Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா அந்த குண்டு பச்சை கத்திரிக்காய் வந்து நல்லா சூப்பராக விளைஞ்சிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்குங்க, ஷைனிங்காக பாருங்கள், பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இந்த கத்திரி வந்து கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்குது, இருந்தாலுமே நான் அதையுமே அறுவடை பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம விடக்கூடாது. இது வந்து நாலாவது அறுவடை, இப்போ நம்ம விடக்கூடாது, கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம விதைக்கு விட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுங்க, கட் பண்ணவே முடியல. இந்த பெரிய கத்திரிக்காய் பாருங்கள், நல்லாவே அது வந்து ரொம்பவே முத்தலை, நல்லா தான் இருந்துச்சு. இதுதான் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு. உள்ள கத்திரிக்காய் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா சதப்பற்றோடு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு மாதுளம்பழம் வந்து இது நல்லா விளைஞ்சிருக்கு, இதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எந்த டைமில் வந்து நம்ம பறிக்கணும், எந்த ஸ்டேஜில் பறிக்கணுன்றது சரியாக தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து ஓரளவு தெரிஞ்சிருச்சு. நல்லா அந்த பூ வந்து காஞ்சி போயிருக்கணும், அந்த மாதிரி டைமில் பறித்தா தான். அப்புறம் நம்ம அதை சுண்டி விட்டு பார்க்கும்போது நல்லா சவுண்டு வந்து நல்லா கேட்கணும், அப்போ தான் நல்லா முத்திருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், ரெட்டை ரெட்டையாக நிறைய மாதுளம்பழம் வச்சுருக்கு. மேலெல்லாம் ஒன்று வந்து நல்லா பழுத்திருக்கு பாருங்கள், அதெல்லாம் அடுத்தடுத்து பறிச்சுக்கலாம். அங்கே வந்து அங்கே பாருங்கள், நிறைய பழம் வந்து நல்லாவே பெருத்துட்டு வருது. ஒரு 4-5 பழம் மட்டும் இந்த மாதிரி நான் கவர் போட்டிருக்கேன், மற்றதெல்லாம் அப்படியே ஃப்ரீயாக விட்டேன். ஏன்னா அணில் குருவிலாம் வந்து சில பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு போகும் தேவைப்படுறத, அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் விட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிவப்பு மாதுளையும் இருக்குது அந்த சைடு, அதுலேயும் பெருத்திருக்கு. அது அது இது எல்லாம் சேர்த்து இன்னொரு நாள் பறிச்சுக்கலான்னு சொல்லி அந்த 2 பழத்தையும் விட்டுட்டு இப்போ ஒரு பழம் மட்டும் நம்ம அறுவடை பண்ணலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா சிவப்பு மாதுளை பழம் இருக்கு பாருங்கள், இதுவுமே நல்லா விளைஞ்சிருக்கு. இது அது எல்லாம் சேர்த்து நம்ம இன்னொரு நாள் பறிச்சுக்கலாம்.
அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு க்ரோ பேக்கில் வந்து நான் மாதுளம்பழம் செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவுமே விதையிலேருந்து வந்தது தான். ஒரு சின்ன பேக்கில் வந்து ஒரு 18 18 சைஸ் தான் இது. இதில் பாருங்கள் காய் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு நான் என்ன உரம் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி வேஸ்ட் தான் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டுகிட்டு இருந்தேன். முட்டை ஓடு, காய்கறி வேஸ்ட், பழத்தோல் இதெல்லாம் போட்டுகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதிலே பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த முட்டை ஓடுலாம் நல்லா காஞ்சதுமே நம்ம வந்து நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுறணும். விட்டு நல்லா மண் போட்டு மூடிடணும். அப்போ நல்லா உரமாக மக்கிரும். எவ்வளோ ஷைனிங் அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பழம் வந்து பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இதை நம்ம அறுவடை பண்ணிடலாம். நாட்டு பழத்தை வந்து இது வந்து நாட்டு மாதுளை, இதுவுமே விதையிலேருந்து போட்டு வச்சது தான். இங்கே பார்த்தீங்கன்னா அது நல்லாவே அந்த பூ வந்து பாருங்கள் நல்லா காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி போய் அப்படி கொட்டிடுச்சு. இது இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பறிச்சோம்னா நல்லாயிருக்கும். அது தட்டி பார்த்தோம்னா நல்லா சவுண்டு கேட்டுச்சு. இப்போ வந்து கோவக்காய் கொஞ்சம் இருக்குது, கோவக்காய் பறிச்சுக்கலாம். மழைக்கு வந்து ஒரு கோவக்காய் வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சு, கொஞ்சம் லைட்டாக அழுகுன மாதிரி ஆயிடுச்சு மேல் சைடு. இப்போ வாங்க நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகலாம். செகண்ட் ஃப்ளோரில் தான் வந்து வேங்கிரி கத்திரிலாம் அங்கே தான் வச்சுருக்கேன். அப்புறம் நாகர்கோயில் மிளகாவும் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நான் வந்து இப்போது வேங்கிரி வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். பார்த்த உடனே எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அப்படியே நல்லா நீளமாக ஷைனிங்காக சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே நான் தொட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு செடியிலேருந்து பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப சின்ன ஒரு குட்டி பக்கெட்டு தான் வச்சுருக்கேன், பெயிண்ட் பக்கெட்டில். அது பார்த்திங்கன்னா நல்லா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. ரெண்டு கத்திரிக்காயும் நல்லா பெருசாக நல்லா பெரிய சைஸில் வந்துருக்கு. ரொம்ப நாள் நான் வந்து இந்த சீட்ஸ்க்காக நான் ரொம்ப தேடிட்டு இருந்தேன். நம்ம பாபு ஆர்கானிக் garden இருக்காங்களா, அவர் தான் எனக்கு வந்து விதை பயிரில் வச்சு எனக்கு ஒரு நாலே நாலு சீட் கொடுத்தாரு. அதை போட்டு ஒரு செடி மட்டும் வந்திருக்கு. இதுலேயே நம்ம விதைக்கு விட்டு நிறையா நான் வந்து விதை பயிர் பண்ணுவேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி இருக்கு பாருங்கள், முள்ளங்கியும் பெருசாகிடுச்சு. இதுவுமே ஒரு சின்ன தொட்டில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நம்ம இதை அறுவடை பண்ணிடுவோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கா, அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இப்போ வந்து நாகர்கோயில் மிளகாவுமே இருக்குது நிறைய. இது வந்து காய்ப்பு வந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இலைலாம் கொட்டிடுச்சு, காய் மட்டும் அதிகமாக இருந்துச்சு, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். நிறையா இருந்துச்சு. இதை விட நல்லா பெரிய பெரிய சைஸில் வருங்க நாகர்கோயில் மிளகாய் வந்து. இதுக்கு முன்னாடி நான் வந்து அறுவடை வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், நாகர்கோயில் மிளகாய் அறுவடை வந்து. அதில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ் இருந்துச்சுங்க முதல்ல பறிக்கும் போது. இப்போ வந்து அறுவடை சீசன் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
இதோட சீட்ஸ் கூட நான் வந்து விதை விற்பனை வந்து நான் ஷேரிங் பண்ணேன். அடுத்து நம்ம போட்டு விடணும். நாகர்கோவில் மிளகாய் வேறு இடத்துல போட்டு விடணும். நம்ம இதே இடத்துல நம்ம வந்து மறுபடியும் அதே போட்டோம்னா அது சரியாக வராது. வேறு ஒரு பேக் நம்ம மண்கலவை ரெடி பண்ணி நம்ம அதில் போடணும். அப்போ நல்லா வரும். முள்ளங்கி பறிச்சுக்கலாம். முள்ளங்கி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த சின்ன தொட்டிலே எவ்வளோ பெருசாக வந்துருக்கு பாருங்கள் முள்ளங்கி வந்து. இதுக்கு நான் என்னென்ன உரம்லாம் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, மண்புழு உரம், அப்புறம் கொஞ்சமாக ஆட்டு உரம், அப்புறம் உயிர் உரம்லாம் கலந்து வச்சேன். அப்பப்போ காய்கறி வேஸ்ட்டும் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நாகர்கோவில் மிளகாய் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தான் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம் நம்ம. ஒரு மாதுளம்பழம், அப்புறம் 2 குண்டு பச்சை கத்திரிக்காய், அப்புறம் ஒரு வேங்கர் கத்திரி, அப்புறம் நாகர்கோவில் மிளகாய், கோவக்காய், அப்புறம் ரெண்டே ரெண்டு முள்ளங்கி. இதெல்லாம் இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒன்று போட்டாவே நம்மளுக்கு வந்து குழம்பு வச்சிடலாங்க. செம்மையாக இருக்கும். நல்லா பெரிய கத்திரிக்காய். இப்போ வந்து நம்ம மாதுளம்பழம் கட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது வந்து நல்லா விளைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட் பண்ணும் போதே தெரியுதுங்க, நல்லா டைட்டாக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக விளைஞ்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தது. இது வந்து லைட் பிங்காக தான் இருக்கும். ஏன்னா இது நாட்டு பழம்ல, அதனால லைட் பிங்காக தான் இருக்கும். நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நல்லா முட்டு வச்சுருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.